என் இனிய உறவுகளே, இன்றொரு கதை உங்களுக்காக. கொன்றைவேந்தன் என்ற தொடரில் ஔவியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு. Episode 5, கண்ணுக்கு தெரியாத சிறை. ரேவதி தன்னை கண்காணிக்கிறாள் என்பதை அறிந்த அகிலன் தன் அடுத்த நகர்வை ரகசியமாக செய்ய முடிவெடுக்கிறான். காவ்யாவின் லேப்டாப்பில் இருந்த உடைக்கப்பட்ட குறியீடுகளை மீண்டும் சரி செய்யும் முயற்சியில் இறங்குகிறான். 3 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு அந்த குறியீடுகளை மீட்டெடுக்கிறான். அது ஒரு குறியீட்டு சொல் அல்ல, மாறாக ஒரு இருப்பிடத்தின் GPS ஒருங்கிணைப்பு கோஆர்டினேட்ஸ். அது நகரத்துக்கு வெளியே உள்ள ஒரு பாழடைந்த கிடங்கின் முகவரியை காட்டுகிறது. அகிலன் அந்த இடத்திற்கு இரவோடு இரவாக செல்கிறான். அது ஒரு பெரிய துருப்பிடித்த இரும்பு கதவுகளை கொண்ட கிடங்கு. உள்ளே வெளிச்சமில்லை. அவன் மிக ரகசியமாக உள்ளே நுழைகிறான். உள்ளே ஒரு பெரிய அறையில் காவ்யா பயன்படுத்திய துணிகள், ஒரு மைக்ரோசிப் மற்றும் ஒரு வெற்று சிற்றுண்டி பொட்டலம் கிடக்கின்றன. காவ்யா அங்கே இருந்திருக்கிறாள், ஆனால் இப்போது அவள் அங்கிருந்து மாற்றப்பட்டு விட்டாள். அகிலன் சுவரில் கை வைக்க அவனது கையில் ஒரு மெல்லிய கோடு ஒட்டிக்கொள்கிறது. அது பெயிண்ட் அல்ல. அது பீனிக்ஸ் அமைப்பின் குறியீடான தங்கப்பொடி, கோல்ட் டஸ்ட். இந்த குறியீடு அகிலன் 5 வருடங்களுக்கு முன் அம்பலப்படுத்திய ஆதார் ஊழல் தொடர்பான ஒரு ரகசிய அலுவலகத்தின் சுவரில் இருந்த அதே குறியீடு. முடிவு. அகிலன் அந்த அறையின் ஒரு மூலையில் ஒரு சிறிய கம்ப்யூட்டர் மானிட்டரை கண்டுபிடிக்கிறான். அது இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் வெவ்வேறு பாதுகாப்பு பெட்டகங்கள் பற்றிய விவரங்களும் அவற்றை திறக்க ஒரு குறிப்பிட்ட இரத்த வகை தேவை என்ற தகவலும் காணப்படுகின்றன. அதன் கீழே காவ்யாவின் பெயர் மற்றும் அவள் இரத்த வகை A negative என குறிப்பிடப்பட்டிருந்தது. என்ன கதை பிடித்திருக்கிறதா? பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.